இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் அடிக்கடி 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 வீழ்ந்து போறதுக்கான காரணம் என்ன? ஒரு விஷயம் நான் சொல்ல போறேன், இது சிலருக்கு கசப்பாக இருக்கும். சரியான முறையில் ஒரு நடுநிலையிலிருந்து சிந்திச்சு பார்த்தீங்களா இருந்தா நான் சொல்ற விஷயம் உங்களுக்கு என்னன்றது நல்ல தெளிவாக புரியும். நாம இதுவரைக்கும் ஒரு உயர்நிலைக்கு போகாம இன்னும் தாழ்த்தப்பட்டு கொண்டு வரதுக்கான காரணம், நம்மட தேவைகள் பூர்த்தி செய்யப்படாத காரணம், நம்மளுடைய கேள்விக்கான எங்களுடைய கேள்விகளுக்கு விடை கிடைக்காத காரணம் என்னென்றால், நாங்க ஒரு பழிவாங்கல் நோக்கத்தோட இன்னொரு விஷயத்தை பார்க்கறது தான். அரசியல்வாதிகள் ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யும் போது அதை நாங்கள் பெருசாக பார்த்து கொண்டு அதுக்கு நாங்கள் பெரிய ஒரு சப்போர்ட் ஒன்று கொடுக்க ஒரு பக்கமாக இருந்து யோசிக்கிற காரணத்தினால நாம் எல்லோருமே தாக்கப்படுறோம், நாம் எல்லோருமே தாழ்த்தப்படுறோம். சரி, அதுக்கான விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். உங்களுக்கு தெரியும், ஆரம்ப காலத்தில் விடுதலை புலிகள் இயக்கம் இருக்கிற சந்தர்ப்பத்தில் முஸ்லீம் இனத்தை கையில் போட்டுக்கொண்டு பெரும்பான்மையினம் என்ன செய்துச்சுன்னு சொன்னால் தமிழ் மக்களை தாக்குறதுக்கான ஒரு நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருந்தாங்க. அதுக்கு பின்னால விடுதலை புலிகள் இயக்கம் முடிஞ்சதுக்கு பின்னால, முடிவுற்றதுக்கு பின்னால மறுபடியும் என்ன செய்தாங்கன்னு சொன்னா முஸ்லீம் இனத்தின் மீது இதை தாக்கத்தை செலுத்தினாங்க. என்னன்னு சொன்னா இந்த ஹலால் ஹராம் இந்த பிரச்சனை, இதுக்காக வேண்டி நாங்கள் ஏன் காசு கட்டணும், இந்த மாதிரி விஷயங்கள் எதுக்காக வேண்டி அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்துருந்துச்சு. அதுக்கு பிறகு இந்த சஹராண்ட பிரச்சனை வந்ததுக்கு பிறகு முஸ்லீம் மக்கள் மீது பலவிதமான பிரச்சனைகள் எல்லாம் வந்துருந்துச்சு. இப்படி சிறுபான்மையினம் ஏதோ ஒரு வகையில தாக்கப்பட்டு கொண்டே இருக்குது. இதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா எங்களிடத்துல ஒற்றுமை இல்லாத காரணம். தமிழ் பேசக்கூடிய மக்கள் எல்லோருமே தமிழர்கள் தான். அவர்களுடைய வழிபாடுகள் வித்தியாசமாக இருந்தாலும், இஸ்லாமியர்களுடைய வழிபாடுகள் வித்தியாசமாக இருக்கும், இந்துக்களுடைய வழிபாடுகள் வித்தியாசமாக இருக்கும், சைவர்களுடைய வழிபாடுகள் வித்தியாசமாக இருக்கும், கிறிஸ்தவர்களுடைய வழிபாடுகள் வித்தியாசமாக இருக்கும். அப்படியாப்பட்ட வழிபாடுகள் வித்தியாசமாக இருந்தாலும் நாங்கள் பேசக்கூடிய மொழி தமிழாக இருந்தால் நாங்கள் அனைவரும் தமிழர்கள் தான். இந்த தமிழர்கள் என்ற ஒத்துமை இல்லாமல் நாங்கள் எல்லோரும் தனக்குத்தானே பிரிஞ்சு பிரிஞ்சு, முகமது நபி அவர்கள் ஆரம்ப காலத்தில் நான் வேற ஒரு மதத்தவனே, இஸ்லாம் அல்லாதவனோட நான் கதைக்க மாட்டேன், பேச மாட்டேன், அவங்களோட உறவு வச்சு கொள்ள மாட்டேன், அவங்களோட ஏரியாக்குள்ள நான் போக மாட்டேன் அப்படின்னு இருக்கல. எல்லா இடத்துலையும் போன காரணத்தினால, அவருடைய விஷயத்தை தெளிவுபடுத்தின காரணத்தினால நிறைய பேர் இஸ்லாமிய மதத்துக்கு தழுவிய சம்பவங்கள் எல்லாம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படியாப்பட்ட சந்தர்ப்பத்தில் இப்போ இருக்கக்கூடிய முஸ்லீம் சமுதாயத்தில் நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், இந்த தமிழ் இனம்டா இதுதான், இது இப்படியாப்பட்ட இனம், இது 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 இதோட நமக்கு சம்பந்தம் இல்லைன்ற மாதிரி ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்துட்டாங்க. அதே மாதிரி தமிழ் இனமும் என்னன்னு சொன்னால் முஸ்லீம் இனத்தை பார்த்து நாங்களும் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லி கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்துட்டாங்க. அவர்களோட சோசலிசமாக பழகி அவர்களோட கிட்ட நெருங்கி இருக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க, இல்லாமல் இல்லை. மலையகத்தை எடுத்துக்கொண்டா ஒரே லயத்தில் முஸ்லீம் தமிழ் எல்லாம் இருக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. கொழும்புல நிறைய கடைகளில் பார்த்தீங்களா இருந்தால் எல்லா மதத்தவர்களும் ஒற்றுமையாக வேலை செய்கிற இடங்கள் இருக்குது. அப்படி பல இடங்கள் இருக்குது. இப்பவும் வட மாகாணத்தில் இருக்கக்கூடியவங்க கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களோட சம்மந்தப்பட்டிருப்பாங்க, கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடியவங்க வட மாகாணத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களோட சம்மந்தப்பட்டிருப்பாங்க, முஸ்லீம்களோட சம்மந்தப்பட்டிருப்பாங்க. அப்படி ஒற்றுமை உள்ளவங்க இருக்கிறாங்க. இருந்தும் அதிகமான 100க்கு 80 வீதமானவர்கள் வந்துட்டு அந்த பிரிவாகத்தான் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் ஒற்றுமையாக வாழ்ந்தாங்களா இருந்தா பெரும்பான்மையால எங்களால் என்ன செய்ய முடியாது, நசுக்க முடியாது. சரி, இப்போ உங்களுக்கு தெரியும், கடந்த காலம் பிரித்தானிய அரசு ஒரு தடை ஒன்று விதிச்சு. யாருன்னு சொன்னால் முன்னாள் இராணுவ தளபதியாக இருந்த சவேந்திர சில்வா ஜெகத் ஜெயசூரிய, நேவி கேப்டனாக இருந்த வசந்த கருணாகொட இவங்களுக்கும், அதே மாதிரி விநாயகமூர்த்தி முரளிதரன் சொல்லக்கூடிய கருணாமன், இவங்க 4 பேருக்கும் ஒரு விசேடமான ஒரு தடை விதிச்சிருந்தாங்கன்னு சொன்னா, பயணத்தடை விதிச்சிருந்தாங்க பிரித்தானிய வெளிவிவகார அமைச்சு. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய சொத்துக்களை முடக்கிறதுக்கான ஒரு நடவடிக்கைகளையும் அவங்க மேற்கொண்டிருந்தாங்க. இப்போ இந்த சந்தர்ப்பத்தில் சிறுபான்மையினத்துக்கு ஒரு சந்தோஷம் வரும். என்ன சந்தோஷம் வரும் தெரியுமா? முன்னாள் ஆர்மியில இருந்த ஒரு கேப்டன் இப்போ வந்துட்டு பிரித்தானிய வெளிவிவகார அமைச்சு இந்த மாதிரியான விஷயங்கள் செய்த காரணத்தினால ஒரு சந்தோஷம் ஏற்படும், இல்லைங்களா? ஒரு சந்தோஷம் ஒன்று ஏற்படும். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நம்ம எல்லாரையும் தோற்கடிச்சு பெரும்பான்மை இனத்தினுடைய அதிகமான வாக்குகளை பெறக்கூடிய ஒரு அரசியல் திட்டம் இதுக்குள்ள நடக்கிறதுக்கான காரணங்கள் இருக்குது. என்ன காரணம்னு சொன்னா, பிரித்தானியாவுடைய வெளிவிவகார அமைச்சு இவங்களுக்கு தடை விதிச்சிருக்கிற விஷயத்தை சொன்னதுக்கு பின்னால அரசாங்கமோ வேற யாருமோ இதை பத்தி கதைக்கவே இல்லை. ஆரம்ப காலத்துல தமிழீழ விடுதலை புலிகள் இருக்கிற சந்தர்ப்பத்தில் அவர்களை அழிக்கிறதுக்காக வேண்டி பல முயற்சிகளை நாங்கள் மேற்கொண்டிருந்தோம். அப்படி அந்த சந்தர்ப்பத்தில் வந்து பிரித்தானிய அரசு சொல்லியிருந்துச்சு, இதை நிப்பாட்டுங்கன்னு சொல்லியிருந்துச்சு, பொதுமக்கள் அழிகிறாங்க நிப்பாட்டுங்கன்னு சொல்லியிருந்துச்சு. ஆனால் இருந்தாலும் நாங்கள் அதை நிப்பாட்டல, நாங்கள் தீவிரவாத இயக்கத்தை நிப்பாட்டணுன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக வேண்டி நாங்கள் போராடி மக்களுக்கு ஒரு விடுதலை ஏற்படுத்தி கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையினுடைய பொதுச் செயலாளரான சாகர காரியவசம் அவர் ஊடகத்துக்கு தெரிவிக்கிறார். அது மட்டும் இல்லாம உதயகம்மம்பிள்ளை சொல்றாரு என்னன்னு சொன்னால், எங்களுடைய இலங்கை மக்களுடைய விடுதலைக்காக வேண்டி போராடிய இந்த ஆமி கேப்டன் இவங்களுக்கு ஒரு சவால் ஒன்று வந்திருக்குது, இந்த சவாலை ஏன் இன்னும் அரசாங்கம் கண்டுகொள்ளாமல் இருக்குது அப்படின்ற ஒரு கேள்வி ஒன்று முன் வச்சிருந்தாங்க. விமல் வீரவன்சத்தை பத்தி காய்ச்சிருந்தாங்க. குறிப்பாக இந்த தெற்கு ஊடகங்கள், சிங்கள ஊடகங்கள் அதிகமாக பேசின ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த நேற்று முந்தினத்து இன்றெல்லாம் இதை பத்தி தான் காய்ச்சி கொண்டிருக்கிறாங்க. என்னத்தை பத்தி காய்க்கிறாங்கன்னு சொன்னால், அல் ஜசீரா ஊடகம் வெளியிட்ட பட்டலந்த கேஸ் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு மட்டும் கொடுத்த சவால். விளங்கிட்டா? பட்டலந்த கேஸ் வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு மட்டும் கொடுத்த ஒரு சவாலாக இருக்குது. எனவே இப்ப பிரித்தானிய வெளிவிவகார அமைச்சு கொடுத்திருக்கிற சவால் முழு நாட்டுக்கு உரிய சவால். என்னன்னு சொன்னா, சிங்கள மக்களுடைய விடுதலைக்காக வேண்டி போராடிய முன்னாள் தளபதிகள், முன்னாள் வீரர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு சவால் ஒன்றை வச்சிருக்கிற காரணத்தினால இது முழு நாட்டையும் பாதிக்கும் அப்படின்ற மாதிரி கதைச்சிருந்தாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் என்ன நடக்கும் தெரியுமா? சவேந்திர சில்வா மறுபடியும் இந்த அரசியல்வாதிகளோட சம்பந்தப்பட்டு கதைப்பார். இப்படி கதைக்கிற சந்தர்ப்பத்தில் நாங்கள் இப்போ இருக்கிற அரசாங்கம், இப்போ ஏற்கனவே உள்ள அரசாங்கம் என்ன, ஜாதிவாதம் இனவாதம் இதுதான் அதிகமாக பேசப்பட்டு கொண்டு வந்திருந்துச்சு. இந்த சிறுபான்மையினத்தை தாழ்த்துறதுக்கு எவ்வளோ முயற்சிகள் எடுத்து எவ்வளோ எவ்வளோ விஷயங்களை பார்த்து என்ன செய்திருந்தாங்க, அவங்க அவங்களுடைய முயற்சிகளை மேற்கொண்டிருந்தாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் முன்னாள் இராணுவ தளபதி, முன்னாள் நேவி தளபதி, அதே போன்று கருணாமன் ஒரு பக்கத்துக்கு விடுங்க, இருந்தாலும் இந்த 3 பேருக்கும் விழுத்திருக்கிறது ஒரு முழு நாட்டுக்கும் உரிய சவால் அப்படின்னு சொல்லி சிங்கள ஊடகங்கள் பேசும் பொழுது இந்த விஷயத்தை அரசாங்கம் என்ன செய்யாது, பெருசாக கணக்கெடுக்காது. அது எதுக்காகன்னு சொன்னால், ஆரம்பத்தில் மனித உரிமை மீறல் அப்படி இப்படி சின்ன சின்ன ஊழல்கள் தொடர்பான விஷயங்கள் இருந்ததுனால இந்த மாதிரி தடை விதிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க விட்டாங்கன்னு சொன்னால், அதை பேசலைன்னு சொன்னால், இந்த சந்தர்ப்பத்தில் ஷவேந்திர சில்வா என்ன செய்வாங்க, சிங்கள மக்களிடையே போய் பேசுவாங்க. நான் இப்படி இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டோம், இப்படி இப்படி போகிற டைமில் இப்படி இப்படியெல்லாம் யுத்தம் நடந்துச்சு, எங்களுக்கு ஒழுங்கான பயணம் போக இல்லாமல் இருந்துச்சு, இப்படி இப்படி பெரிய சிக்கல் எல்லாம் இருக்குது, அந்த சிக்கல்ல இருந்து உங்களை காப்பாற்றின எனக்கு இப்படியாப்பட்ட விஷயங்கள் நடக்கும்போது இதை இந்த அரசாங்கம் கண்டுகொள்ளாமல் இருக்குது, இந்த அரசாங்கத்துக்கு எதுவுமே இயலாது, ஒரு இயலாத தன்மையில் இருக்குது அப்படின்னு சொல்லி அரசாங்கம் மீது குத்தத்தை சுமத்தி யாராவது ஒரு அரசியல்வாதியை முன்னிறுத்தி அவங்களுக்கு அதிகமான வாக்குகளை பெற்றுக் கொடுக்கிறதுக்கான ஒரு சூழ்ச்சியை ஆரம்பித்தால், அந்த சூழ்ச்சியை ஆரம்பித்தா நிச்சயமாக அதிகமான பெரும்பான்மையினத்துடைய வாக்கு வேறொரு இடத்துக்கு போகும். அப்போ சிறுபான்மையினம் சின்ன சின்ன இந்த அரசியல்வாதிகளுக்கு வாக்கு போட்டு அந்த பெரிய பெரும்பான்மையான வாக்கு கிடைக்காத காரணத்தினால பெரும்பான்மை வேறு இடத்துக்கு கிடைச்சால் நம்மட கெதி அதோ கெதி தான். சரியா? இதுவரை காலமும் இந்த தமிழ் மக்களுக்குண்டு முஸ்லீம் மக்களுக்குண்டு வேற வேறு அரசியல்கள் இருந்தாலும், சிங்கள மக்களுக்குண்டு வேற வேறு அரசியல்கள் வித்தியாச வித்தியாசமாக இருந்தாலும், இப்போ இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய அரசியல் வந்து இந்த மதம் சார்ந்த இனம் சார்ந்த அரசியல் கிடையாது, மனிதம் சார்ந்த ஒரு அரசியல். பொதுவான விஷயத்தை நான் சொல்லத்தான் வேணும். அவர் எனக்கு எதுவும் தரவும் இல்லை, அவருக்கு எனக்கு சொந்தக்காரரும் இல்லை, யாருமே இல்லை. இருந்தாலும் ஒரு பொதுவான ஒரு விஷயம், அவர் சொன்ன விஷயம் உங்களுக்கு தெரியும். எதிர்வரக்கூடிய காலங்களில் சிங்கள மக்கள், முஸ்லீம் மக்கள், அதே மாதிரி இந்து மக்கள், இப்போ இங்கே வாழக்கூடிய எல்லா இனத்தவரும் சேர்ந்து கொண்டாடக்கூடிய ஒரு பெருநாள், அப்படியாப்பட்ட ஒரு பெருநாளை நாங்கள் கொண்டாடுறதுக்கு ஒரு நாளோட நாங்கள் நியமிப்போம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு வாக்கு ஒன்று கொடுத்திருந்தாரு. அதுக்குரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு போயிருக்கிறாரு. அவர் சொன்ன விஷயங்கள்ல கொஞ்சம் கொஞ்சமாக செய்து கொண்டு தான் வராரு. அவரை நிறைய பேர் விமர்சித்தாலும் நிதானமாக நின்று யார பக்கமும் கை வீசாம, எந்த பக்கமுமே ஒரு பாரம் ஒன்று இல்லாமல் ஒரு பொதுவான ஒரு இடத்துல நின்று அவர் பேசுறாரு. அந்த நிதானமாக பேசுறதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, நிச்சயமாக அவரால் வேலை செய்ய முடியும் அப்படின்றத காட்டியிருக்கிறார். எல்லா அரசியல்வாதிகளும் நான் அதை செய்வேன், இதை செய்வேன், நான் அப்படி செய்வேன், இப்படி செய்வேன் அப்படின்ற இந்த விஷயத்தான் சொன்னாங்களோ தவிர, இந்த இப்ப இருக்கக்கூடிய ஜனாதிபதி நாங்க இதை செய்திருக்கிறோம், நாங்க இதை செய்திருக்கிறோம், மாற்ற போகிறோம், செய்வோம் செய்வோம் என்று சொல்றதை விட்டு இந்த விஷயங்களை மாற்ற போகிறோம், இந்த சிஸ்டத்தை மாற்ற போகிறோம்ன்ற ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருக்கிறார். அதை மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்குது, நடக்காம இல்லை. அந்த அவர் மாற்றிய பட்டியல்கள் உங்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னால், அனுரகுமார திசாநாயக்க மாற்றிய பட்டியல்களை எனக்கு போடுங்கன்னு சொன்னீங்கன்னா நிச்சயமாக நான் அதை பற்றி போட்டுடுவேன். அப்போது இந்த உள்ளூராட்சி தேர்தலில் அதிகமான வாக்குகளை வேற வேற கட்சிகள் பெற்று உள்ளூரில் ஆட்சி வரேன்னு சொன்னால் அரசாங்கத்திலிருந்து நிதிகள் ஒதுக்கப்பட்டால் உள்ளூர் இருக்கக்கூடிய ஆட்சிகள் தான் அந்த வேலையை செய்யணும். அப்போ அந்த ஆட்சியை கைப்பற்றினா அது நாடு ஆள வேண்டிய அவசியம் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய ஊர் ஆண்டாலே போதும். அப்படி அப்படி அந்த ஆளுமைக்காக வேண்டி இவங்க அரசியலுக்கான ஒரு சூழ்ச்சி தான் செய்யப்படுது. ஏன்னு சொன்னால் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், நரேந்திர மோடி, இந்தியாவில் நரேந்திர மோடி அவர்களுக்கு ஒரு நாடு இதே மாதிரி ஒரு தடையொன்று விதிச்சிருந்துச்சு. அதுக்கு பிறகு நரேந்திர மோடி என்ன செய்தார், முதல் பிரதமராக ஆயினார். ஆயினத்துக்கு பின்னால, பிரதமராக ஆயினத்துக்கு பின்னால அந்த தடைகள் எல்லாம் அந்த நாடு நீக்கி விட்டுட்டு இப்போ அந்த நாட்டுக்கு போறது வாரது அப்படின்னு சொல்லி போய் வந்து கொண்டிருக்காரு. இதே மாதிரி இந்த சவேந்திர சில்வா முன்னாள் தளபதிகளுக்கு இந்த பிரித்தானிய வெளிவிவகார அமைச்சு விதித்த தடையை இப்போ இருக்கும்போது இந்த தடையை காரணமாக வச்சு அவங்க வாக்கு கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் முஸ்லீம் மக்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் வேறொரு பக்கத்தால் ஒரு வாக்கு கொடுக்க தான் போகிறாங்க. ஏன்னு சொன்னால் இப்போ இந்த கருணாம்மன் அவங்க எல்லாம் சேர்ந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அவங்களுடைய ஒரு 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 சார்பாக எங்களுக்கு தடை விதிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவங்கள்ட்ட அவங்க வாக்கெடுப்பாங்க. அதுக்கு பிறகு வேறு அரசியல்வாதிகள் அவங்களுடைய சார்பில் அவங்க வாக்கெடுப்பாங்க. முஸ்லீம் மக்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அவங்களுடைய சார்பாக வாக்கெடுப்பாங்க, என்னது வாக்குகளை கொடுப்பாங்க. கொடுத்ததுக்கு பின்னால அதிகமான வாக்குகள் வேறு இடத்துக்கு போயிட்டு இந்த நாடு சின்ன பின்னமாகிறதுக்கு ஒரு காரணமாக இது அமையும் அப்படின்ற கோணத்தில் நான் பார்க்குறேன். மக்களே, நீங்கள் இதை என்ன கோணத்தில் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லுங்க. ஏன்னு சொன்னால் இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? நம்மகிட்ட ஒற்றுமை இல்லாததான். இலங்கையில் தமிழ் பேசக்கூடிய மக்கள்கிட்ட ஒற்றுமை இல்லாத காரணத்தினால தான் இவ்வளவு பிரச்சனைகள். என்னண்டா இப்போ முஸ்லீம் மக்கள் தமிழ் மக்களோட ஒற்றுமை இல்லை, இல்லைங்களா? ஏன் என்ன காரணம்னு சொன்னால் முஸ்லீம் மக்கள் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறாங்க. நாங்கள் இந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருக்கணும், நாங்கள் இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு ரூல்ஸுக்குள்ளே வாழ்ந்து பழகிட்டாங்க, இல்லைங்களா? 100க்கு 80% அப்படித்தான். அதே மாதிரி தமிழ் மக்களும் நாங்களும் இந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் வாழணும், இவர்களோட உறவு வைத்துக் கொள்ள தேவையில்லை அப்படின்ற ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே அவங்களும் இருந்துட்டாங்க. இந்த கட்டுப்பாட்டை தாண்டி நாங்கள் எல்லோரும் மனிதர்கள் அப்படின்ற ஒரு உணர்வோட ரெண்டு இனமும் சேர்ந்து செயற்படுமாக இருந்தால், நிச்சயமாக இந்த சிறுபான்மை இனத்தை தாக்க முடியாது. அது ஒரு ஒரு உண்மையான ஒரு விடயம் அப்படின்றத நாம் எல்லோருமே நன்றாக புரிஞ்சு கொள்ள வேணும். ஒற்றுமையாக வாழக்கூடிய மக்களும் இருக்கிறாங்க. நாங்கள் 100க்கு 80-88% மக்கள் ஒற்றுமையாக இல்லை. அப்படி ஒற்றுமையாக இல்லாத காரணத்தினால தான் வேறு வேறு பகுதியில் அவங்க அங்கே என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாது, இங்கே என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கு தெரியாது. இப்படியாப்பட்ட சந்தர்ப்பத்தில் நாங்கள் பிரிவாக இருக்கிற காரணத்தினால, நாங்கள் பிரிஞ்சு இருக்கிற காரணத்தினால தான் நாங்கள் தோல்வியை மேற்கொண்டிருக்கிறோம். இப்போ எல்லோருக்கும் ஒரு நல்ல ஒரு காலம் உண்டு, நல்ல ஒரு அரசியல் ஒன்று கிடைச்சிருக்குது. இந்த அரசியலில் சில சில விஷயங்கள் செய்யப்படலை அப்படின்றத இப்போ இங்கே பாருங்க. ஏற்கனவே இந்த மதத்தை இந்த இனத்தை தாக்கினார் அப்படின்ற ஒரு அரசியல் நடந்து கொண்டிருந்துச்சு, விளங்கிட்டா? இவங்க இந்த அரசியல் இந்த இனத்தை தாக்கினாங்கன்ற ஒரு அரசியல் நடந்து கொண்டிருக்குது. இந்த இனம் சம்பந்தமான அரசியல் தான் ஆரம்பத்தில் நடந்துச்சு. இப்போ என்ன தெரியுமா சொல்றாங்க, இவன் தமிழ் இனத்தை அழிச்சிட்டான் அப்படின்னு அனுரகுமார திசாநாயக்க கம்ப்ளைண்ட் இருந்திருக்குதா? இல்ல. இவங்க முஸ்லீம் இனத்துக்கு தாக்குறான் அப்படின்னு சொல்லி ஏதாவது வந்துச்சா? இல்ல. இவன் சிங்கள இனத்தை தாக்குறான் அப்படின்னு வந்துச்சா? எதுவுமே வரல. சொன்ன விஷயம் என்ன, இவர் இப்படி இப்படி இவங்களை எல்லாம் பறிப்பன் அப்படின்னு சொன்னாரு, அதை செய்யல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு தான் இப்ப ஊடகங்களை பேசுறாங்க. ஆனா அவர் செய்து கொண்டு வந்த விஷயத்தை மறந்துட்டாங்க, இல்லைங்களா? அவர் நிறைய விஷயம் செய்து கொண்டு தான் இருக்கிறாரு, இன்னும் செய்து கொண்டு தான் இருக்காரு, இன்னும் செய்யத்தான் போறாரு. ஆனா அதை கொஞ்சம் நம்ம அதை பார்க்காம சின்ன சின்ன பிழைகளை, சின்ன சின்ன தவறுகளை நாங்கள் பிடிச்சு கொண்டு அதை பெருசாக்கி அதை பேசுகிற காரணத்தினால அரசியலை மாற்றி நாங்கள் வேற ஒருத்தர் கையில் எங்களோட ஆட்சியை கொண்டு போயிட்டு கொடுத்து நாம் இன்னும் அடிமைத்தனமாக வாழ்றதுக்கான ஒரு வழி அமைய போகுதோ அப்படின்ற ஒரு பயம் உண்டு. ஒரு நாட்டு குடிமகனாக நான் பேசக்கூடிய தாய்மொழி தமிழினுடைய ஒரு இனமாக, தமிழனாக நான் பயப்படுற ஒரு காரணத்துக்காக இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். இந்த விஷயம் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சுதோ புரியலையோ தெரியல.
தேசபந்து தென்னக்கோண்ட கதை ஒரு பக்கம் இருக்க, இன்றைக்கு ஊடகங்களில் இதுதான் அதிகமான பேச்சுக்களாக இருக்குது. எனவே இதில் ஒரு தெளிவொண்டை உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் நான் இந்த காணொலியை கொண்டு வந்தேன். நீங்கள் இது தொடர்பாக என்ன விஷயங்களை இன்னும் என்கிட்ட இருந்து அறிஞ்சு கொள்ள விரும்புறீங்க அப்படின்றத கட்டாயமாக கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. நிச்சயமாக இந்த வீடியோக்கள் இருக்கிற எல்லா கமெண்ட்டையும் நான் வாசிப்பேன். வாசித்து உங்களுடைய என்னென்ன கேள்விகள் இருக்குதோ அந்த கேள்விகளுக்கு என்னால் முடிஞ்ச ஒரு தெளிவை நான் உங்களுக்கு தரத்துக்கு அடுத்த காணொலியில் தயாராக இருக்கிறேன். இப்போ இதுக்கு அடுத்த காணொலி வந்து தேசபந்து தென்னக்கோண்ட ஒரு பிரச்சனை நான் பேச போகிறேன். எனவே இந்த காணொலி சம்பந்தமான உங்களோட கருத்துக்களை தெரிவு செய்யுங்க. மற்றும் ஒரு காணொலி சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம்.